சோழ நாட்டு திவ்ய தேச கோவில்கள்னு சொல்லப்படுற நாற்பது கோவில்களை ஐந்து நாட்கள்ல எப்படி பார்க்கலாம், அதுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகும், டிராவல் ஏஜென்சி நம்பர், அடிஷனலா எந்தெந்த கோவில்களை பார்க்கலாம், எந்த டேல எந்தெந்த கோவில்கள்லாம் விசிட் பண்ணலாம்ன்றத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இந்த பிளான ஃபோர் டேஸ்ல கூட கம்ப்ளீட் பண்ணலாம். ஆனா அடிஷனலா எந்த கோவிலையும் உங்களால பார்க்க முடியாது. திருச்சியில இருந்து சிதம்பரம் வரைக்கும் இருக்கிற நாற்பது கோவில்களுக்கு சென்டரா இருக்கிறது கும்பகோணம் தான். சோ நாம இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். டே ஒன் நாம பார்க்க வேண்டிய கோவில்கள் நாச்சியார் கோவில், திருக்கண்ணங்குடி பெருமாள் கோவில், திருக்கண்ணபுரம், திருநாகை, திருச்சேறை சாரநாதர் கோவில், திருக்கண்ணமங்கை பெருமாள் கோவில். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கும்பகோணத்திலேயே ஸ்டே பண்ணிக்கலாம். டே டூ நம்ம பார்க்க வேண்டிய கோவில்கள் கபிஸ்தலம் பெருமாள் கோவில், கண்டியூர் பெருமாள் கோவில், முள்ளபூதகுடி பல்பில் ராமர் கோவில், தஞ்சை மாமணி கோவில், ஸ்ரீ ஜெகத்ரட்சக பெருமாள் கோவில், திரு ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் கோவில். இந்த டே டூல அடிஷனலா தஞ்சாவூர் பெரிய கோவில் மாதிரி நிறைய பிளேசஸ் நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் வீடியோல எண்ட்ல ஸ்டோர் பண்றேன். டே த்ரீல நம்ம பார்க்க வேண்டியது சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள் கோவில், திருவிக்கிரம பெருமாள் கோவில், திருமணி மாடம், திருதேவனார் தோகை, திருக்காவலம்பாடி பெருமாள் கோவில், திருவைகுண்ட விண்ணகரம், பார்த்தம்பள்ளி பெருமாள் கோவில், திருநகரி திருவெள்ளக்குளம் பெருமாள் கோவில், திரு செம்பொன்செய் குடமாடும் கூத்தன் பெருமாள் கோவில், திருநாங்கூர் பெருமாள் கோவில், திருமணிக்கூடம். டே த்ரீல நம்ம நிறைய கோவில்கள் பாக்குறதுனாலயே காலையில நான்கு மணிக்கு ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். டே போர்ல நம்ம பார்க்க வேண்டிய கோவில்கள் கோவிலாடி பெருமாள் கோவில், உறையூர் அழகிய மணவாள பெருமாள் கோவில், அன்பில் நம்பி கோவில், திருக்கரம்பனூர் உத்தமர் கோவில். டே போர்ல ஸ்ரீரங்கம் கோவில்ல மட்டும் எப்போதுமே கிரௌடா இருக்கும். சோ அங்க மட்டும் ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துக்கோங்க. டே ஃபைவ்ல நம்ம பார்க்க வேண்டிய கோவில்கள் உப்பிலியப்பன் கோவில், தேரழுந்தூர் தேவாதிராஜன் கோவில், நாதன் கோவில், சிறுபுலியூர் பெருமாள் கோவில், திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமர் கோவில், பரிமள ரங்கநாதர் கோவில். திவ்யதேச கோவில்களை ஐந்து நாட்கள்ல எப்படி பார்க்கலாங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கேஜ்ல அடிஷனலா எந்தெந்த கோவில்களை பார்க்கலாம்னா தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில், திருவாரூர் தியாகராஜர் கோவில், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில், திருக்கருக்காவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில், ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவில், கும்பேஸ்வரன் கோவில், சக்கரபாணி கோவில், தெற்கு அயோத்தின்னு சொல்லப்படுற ராமசாமி கோவில், தஞ்சாவூர் பேலஸ் மற்றும் சுவாமிமலை முருகன் கோவில். மினிமம் நாலு பேர் வர மாதிரி இந்த பேக்கேஜை பிளான் பண்ணிக்கோங்க. Three star category room, parking, toll, driver batta, car இதெல்லாம் இன்க்ளூட் ஆகி பெர் ஹெட்டுக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் ஆகும். இந்த பேக்கேஜை ப்ரொவைட் பண்ற travel agency number display and டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிப்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா டிராவல் ஏஜென்சி கான்டாக்ட் பண்ணுங்க. இதே பேக்கேஜை நீங்க ஃபோர் டேஸ்ல பண்றீங்க அப்படின்னா பெர் ஹெட்டுக்கு எயிட் தௌசண்ட் போல ஆகும்.